ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil News channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய ஒரு சில முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்துவது தொடர்பான ஒரு மிக மிக முக்கியமான செய்தியானது வெளியாக இருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்று வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களில் யாரெல்லாம் ஒன்று நாலு இரண்டாயிரத்தி மூணு அந்த பீரியடுக்கு அப்புறமா அப்பாயின்மெண்ட் ஆனாங்களோ அவர்கள் அனைவருமே பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் சொல்லக்கூடிய சிபிஎஸ் திட்டத்தின் கீழ தான் வருவாங்க. ஸோ மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் ஒன்று நாலு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலிருந்து நாளிற்கு பிறகு யாரெல்லாம் பணியேற்றார்களோ அவர்கள் அனைவருக்கும் என்பிஎஸ் சொல்லக்கூடிய புதிய வகையான ஓய்வூதிய திட்டத்தில் வந்துட்டு அவ- அவங்களை அமல்படுத்தினாங்க. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் சிபிஎஸ் அப்படின்ற பெயரில் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஸோ சிபிஎஸ்க்கும் என்பிஎஸ்க்கும் என்ன டிஃபரெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த என்பிஎஸ் திட்டத்தின் கீழ வரக்கூடிய அந்த மாநிலங்களாக இருந்தாலும் சரி, மத்திய அரசு ஊழியர் இருந்தாலும் சரி, பிஎஃப்ஆர்டிஏ அப்படின்ற ஒரு Pension Fund Regulatory Authority of இந்தியாவினுடைய அந்த அமைப்பு கீழே வந்துட்டு பிடித்தம் செய்யக்கூடிய தொகை, ஊழியர்களை பிடித்தம் செய்யக்கூடிய தொகையை வந்து அங்கே செலுத்துவாங்க. இதுதான் வந்துட்டு என்பிஎஸ் நடைமுறை. ஆனால் சிபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் அந்த பிஎஃப்ஆர்டிஏ அப்படின்ற அமைப்பிலையும் இன்னை வரைக்கும் தமிழ்நாடு அரசு அரசாங்கமானது இணையாம சிபிஎஸ் அப்படின்ற பெயரில் தனிப்பட்ட முறையில் ஒரு புதிய வகையான ஓய்வு திட்டங்களை அரசு ஊழியரை வச்சிருக்காங்க. ஸோ இதனை எதிர்த்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தொடர்ந்து பல்வேறு கட்டங்களாக போராடிட்டு வராங்க. பல பல ஆட்சி காலங்கள் கடந்தும் கூட இன்னும் அவர்களுக்கு அவர்களுடைய நீண்டகால கோரிக்கையாக இருக்கக்கூடிய இந்த பழைய ஓய்வு திட்டமானது அமலுக்கு வரல. இன்னும் சொல்லப்போனால் அதற்கு எந்த விதமான ஒரு முன்னெடுப்புமே இல்லாதனால அரசு ஊழியர்கள் தொடர்ந்து பல்வேறு கட்டங்களாக போராடிட்டு வர்றாங்க. இந்த நிலைமையில தான் அஹ், கண்டிப்பாக இந்த திமுக அஹ், ஆட்சிக்கு வரும்போது இந்த பழைய ஓய்வு திட்டம் அமல்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி தற்போதைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருந்தாங்க. சொன்னதோடு மட்டும் இல்லாமல் ஆட்சிக்கு வந்து இப்போ நாலு ஆண்டுகள் நிறைவடைந்த சூழலே வந்துட்டு அதற்கான பணிகள், அதாவது நிதி நிலைமை சரியானதுக்கப்புறம் கண்டிப்பாக செய்வோம் அப்படின்ற மாதிரி அறிவித்திருந்தாங்க. அஹ் கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்தும் எந்த விதமான ஒரு முன்னேற்பாடும் அது செய்யாதனால அரசு ஊழியர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில போராட்டங்களும் அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலைமையில் அவர்களை சமாதானப்படுத்தக்கூடிய விதமாக கடந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி அஹ், தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு அதாவது இந்த பழைய ஓய்வு திட்டத்தை அஹ், அமல்படுத்துவது தொடர்பான அஹ், ஒரு ரிசர்ச் பண்ணுவதற்காக ஒரு குழு அமைச்சாங்க. மூன்று பேர் கொண்ட ஒரு குழு அமைத்து அந்த குழுவானது சரியாக ஒரு அஹ், ஒன்பது மாத காலத்திற்குள்ள இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு உத்தரவும் பிறப்பிச்சிருந்தாங்க. அஹ் இந்த குழுவினுடைய அறிக்கை மிக விரைவில் பெறப்பட்டு அதை அந்த பழைய ஓய்வு திட்டம் அமல்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்றத நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அஹ், சமீபத்தில் நடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கூட தமிழக முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நிலைமையில அஹ், அடுத்தடுத்து அதாவது இப்போ தேர்தலும் நெருங்கி வரக்கூடிய சூழலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அடுத்தடுத்து போராட்டங்கள் அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இன்னும் இரண்டு நாட்களில் கூட டிட்டோ ஜாக்டர் அமைப்பானது போராட்டத்தை அறிவிச்சு செயல்படுத்த போறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் தற்பொழுது தலைமைச் செயலக வட்டாரங்களது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பானது வெளியாயிருக்கு. அதாவது என்னதான் அஹ், அந்த குழுவினுடைய அறிக்கை செப்டம்பர் முப்பதுக்குள்ள பெறப்படும் அப்படின்ற மாதிரி தமிழக முதலமைச்சர் அவர்களே சொல்லியிருந்தாலும் கூட அதனை முன்னரே, அதாவது ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளேயே அந்த கு- அறிக்கையை பெற்று இந்த பழைய ஓய்வு திட்டம் தொடர்பாக அஹ், அரசு ஊழியர்கள் மனம் மகிழக்கூடிய அறிவிப்புகள் வந்து கண்டிப்பாக ஆகஸ்ட் மாத இறுதிக்குள்ளே வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தலைமைச் செயலகத்திலிருந்து வரக்கூடிய நம்பத்தகுந்த வட்டாரங்கள் வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்குது. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பல்வேறு எதிர்க்கட்சிகளும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதாவது அரசு ஊழியர்களுக்கான இந்த பழைய ஓய்வு திட்டம் சார்ந்த கோரிக்கையை தமிழக முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றலை. இதை வந்துட்டு அவருடைய தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருந்தாங்க. ஸோ தேர்தல் வாக்குறுதியில் எல்லாத்தையுமே நாங்கள் நிறைவேற்றும் சொல்லக்கூடிய அரசாங்கம் இதை இன்னும் செய்யாத செய்யலை அப்படின்ற மாதிரி பல்வேறு எதிர்க்கட்சியை சார்ந்தவங்களும் சுட்டி காட்டியிருந்த வேளையில் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த முறை கண்டிப்பாக எந்த விதமான அதாவது சமரசத்துக்கும் இடமில்லாமல் பழைய ஓய்வு திட்டத்தை மீண்டும் அமலுக்கு கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி அரசு ஊழியரும் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கமும் அதாவது தமிழக முதலமைச்சர்களும் இதில் உறுதி பூண்டிருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ நிச்சயமாக இது அமலுக்கு வந்தால் அரசு ஊழியர்கள் மத்தியில் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வந்து தமிழக முதலமைச்சர்கள் பெறுவாங்க அப்படின்றதுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கும் மேலான ஒரு நீண்ட நெடிய போராட்டம். இந்த போராட்டத்துக்கு வெற்றி கிடைச்சா அப்படின்னா அரசு ஊழியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிதான் தற்போது கிடைத்திருக்கிற செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நம்மளோட ஷேர் பண்ணுங்க. தினசரி இது போன்று வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.